ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள்.
இரக்கம் காட்டுதல் என்பது பிறருடைய வருத்தமும் இக்கட்டும் சஞ்சலமும் நிறைந்த சூழ்நிலைகளை குறித்து அவர்கள் மேல் நாம் காண்பிக்கக்கூடிய ஒரு வகையான அனுதாபம். நம்முடைய உள்ளத்தில் பிறர் மேல் இரக்கம் காட்டக்கூடிய தன்மை அவசியமாய் இருக்கின்றது. இது தேவனுடைய பண்பு. அவர் மனிதர்கள் மேல், குறிப்பாக பாவிகள் மேல் இரக்கமுள்ளவராக இருந்தபடியினால் தான் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். இயேசுவும் மனிதர்கள் மேல் இரக்கம் காண்பித்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் பிற மனிதர்கள் மேல் இரக்கத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்று நாம் பிறர் மேல் இரக்கம் காண்பிப்போமானால் நாளைக்கு அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இரக்கம் தேவைப்படுகின்ற போது தேவன் அதை நமக்கு கிடைக்க பண்ணுவார். இன்று நாம் இரக்கத்தை விதைப்போமானால் நாளை இரக்கத்தை அறுவடை செய்து கொள்ளுவோம். வேதாகமம் இரக்கத்தை குறித்து அநேக காரியங்கள் சொல்லுகின்றது. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம் ஒரு ஏழையின் மேல் இரக்கப்பட்டு அவர்களுக்கு எதையாகிலும் செய்வோமானால் அதை தேவன் தமக்கு செய்ததாக எடுத்துக்கொள்ளுகின்றார். ஒருவேளை அந்த ஏழைக்கு அதை திரும்ப கொடுக்கிறதற்கு இயலாமல் இருந்தாலும் அந்த ஏழையின் சார்பில் தேவன் அதை திரும்ப கொடுப்பார். ஒரு எஜமானுக்கு அவன் வேலைக்காரன் ஒருவன் அதிகமாய் கடன் பட்டிருந்தான். அவன் பட்ட கடனை திருப்பி கொடுக்கும்படி எஜமான் கேட்டபோது அவனுக்கு நிர்வாகம் இல்லாமல் போனது. ஆகவே அவன் தாழ விழுந்து வணங்கி, நான் எல்லாவற்றையும் கொடுத்து விடுகிறேன், என்னில் பொறுமையாயிரும் என்று சொன்னான். உடனே அந்த எஜமான் அவன் மேல் இரக்கப்பட்டு அவனை மன்னித்து விட்டு விட்டார். இந்த மனுஷன் போகின்ற வழியில் இவனிடத்தில் மிகச் சொற்பமாக கடன்பட்டிருந்த வேறொருவனை பார்த்தார். உடனே அவனிடத்தில் சென்று, நீ என்னிடத்தில் கடனாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி கொடுத்து விடு என்று கேட்டான். அவன் மிகவும் பணிவோடு தாழ விழுந்து இவனை வணங்கி, எல்லாவற்றையும் கொடுத்து விடுகிறேன், இப்போது என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் பொறுமையாய் இருக்க வேண்டும் என்று சொன்னான். ஆனால் இவனோ அவனுக்கு இரக்கம் காண்பிக்க மனமில்லாமல் அவனை அதிகாரிகளிடத்தில் ஒப்படைத்து விட்டான். இதை கேள்விப்பட்ட அவனுடைய எஜமான் இவன் பட்ட கடனை எல்லாம் திருப்பி கொடுக்கும் வரைக்கும் அவனை சிறைச்சாலையில் போடுவித்தார். பாருங்கள், இந்த மனிதனுடைய மனநிலை. இவனுக்கு இவன் எஜமான் இரக்கம் காண்பித்தார். ஆனால் இவனோ இவனுக்கு அடுத்தவன் மேல் இரக்கம் காண்பிக்க மனதற்றிருந்தான். அவன் தண்டனைக்கு உட்பட்டான். நம்முடைய நிலை எப்படி இருக்கின்றது? பிறரிடத்தில் இரக்கம் காண்பிப்போம், தேவன் சந்தோஷப்படுவார், அவர் அதை நமக்கு திரும்ப கொடுப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நாங்களும் இரக்கமுள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். எந்த நேரத்திலும் இரக்க குணம் எங்களிடத்தில் வெளிப்படுகிறதற்கு ஆயத்தமாயிருக்க உதவி செய்யும்படி ஒப்புக் கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.